நம்ம மக்கள் விரும்பும்
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
என் பேர் மிதுன் சூர்யா, தகவல் தொழில்நுட்ப பாசறை மாநில துணை செயலாளர். நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சிட்டு இருக்கேன்.
இந்த ஐடி விங்ல இருக்கு, எவ்வளவு எவ்வளவு சவாலா இருக்குது சார் இந்த மாதிரி இப்போ இப்போ டிவிகே IT wing இருக்குது, மற்ற ஐடி விங்கெல்லாம் வந்து எப்படி எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க, என்ன மாதிரி என்ன மாதிரி ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு,
இப்போ ஐடி விங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம நாம் தமிழர் கட்சியில் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியிலலாம் வந்து காசுக்காக இரநூறுவா ஊப்பிகளாக வேலை செய்கிறாங்க. ஆனால் எங்கள் நாம் தமிழர் கட்சியில் அப்படி இல்லை. நாங்கள் எல்லாமே வந்து உணர்வால் நாங்களே தன்னெழுச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று, உலகத்திலேயே வந்து twenty four bar seven I T work பண்ணுறது நாம் தமிழர் கட்சி IT wing மட்டும்தான். எங்கள் கட்சிக்கு தான் வந்து உலகம் ஃபுல்லாக கட்சி இருக்குது, உலகம் ஃபுல்லாக கிளை இருக்குது. நாங்கள் இங்கே பகலில் வேலை பார்த்தாலும் வெளிநாட்டில் உள்ள எங்கள் உறவுகள் வந்து இரவுல வேலை பார்ப்பாங்க. ஸோ அதனால டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் எங்கள் நாம் தமிழர் கட்சி IT wing தான் ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
எப்படி பாக்குறீங்க? வந்து இப்பெல்லாம் அங்கெல்லாம் வந்து இப்போ திமுக அதிமுக எல்லாம் வந்து காசு கொடுத்து ஒர்க் பண்ண வைக்கிறதா சொல்றாங்க. இப்படி டுவெண்ட்டி ஃபோர் செவனும் காசு இல்லாம ஒரு IT wing work பண்றதுங்கிறது எப்படி எப்படி சாத்தியம், இது எப்படி நடைமுறைப்படுத்துறீங்க?
நாங்கள் நடைமுறைப்படுத்துங்கிறது எங்களோட வந்து அண்ணனோட பேச்சு, அப்புறம் இங்கே வந்து அண்ணன் எங்களை வந்து ஊக்கப்படுத்துறது. அது அண்ணனோட பேச்சு, அண்ணனோட ஊக்கப்படுத்துறது தான் எங்களுக்கு வந்து எங்கள் தன்னார்வமாக நாங்கள் வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு வந்து உதவியாக இருக்குது.
இப்ப ஏதாவது சவால்கள் எதிர்கொண்டிருக்கீங்களா? அதாவது இப்ப என்னன்னா இப்போ திமுக அவங்க ஐடி காசு பயங்கரம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது எப்போது நெருக்கடி ஏற்படுதுங்களா?
ஆ நெருக்கடிகள் அது கண்டிப்பாக உண்டு. நாங்கள் திரும்பி வந்து இப்போ தாவேக்காரங்களை பார்த்தீங்கன்னா வந்து அண்ணனை பற்றி அவதூறுகள் மட்டும் தான் பரப்புவாங்க எப்பவுமே. அதில் வந்து உண்மையே இருக்காது. எங்கள் கட்சியை பற்றி போடுறது எல்லாமே வந்து அவதூறுகள் மட்டும்தான். நாங்கள் திரும்பி பதிலடிகள் நாங்கள் வந்து உண்மையாக வந்து பதிவேடுகளோட தான் நாங்கள் போடுவோம். ஸோ அந்த சமயங்களில் வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்க எங்கள் பக்கம் திருப்பி வந்து அவதூறு பரப்புவாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சவாலாக தான் இருக்குது.
T V K I T wing versus N T K I T wing எப்படி எப்படி இருக்கும் இந்த போட்டி சவால்கள்? இப்ப நீங்க வந்து டிஎம்கே அவங்க எல்லாம் வந்து பண்ணிட்டீங்க, இப்போ டிவிகே அப்படிதான் சொல்றாங்க, நாங்க எல்லாருமே வந்து அவரோட தொண்டர்கள் அவரோட ரசிகர்கள் எல்லாம் வந்து ஐடிவி தான் ஒர்க் பண்றோம். என்டிகே ஐடி டிவிகே IT wing எப்படி அந்த போட்டி எப்படி இருக்கு?
டிவிகே ஐடி விங்னு பார்த்தீங்கன்னா நானும் ஒரு காலத்தில் வந்து விஜயோட தீவிர ரசிகராக தான் இருந்திருக்கேன். நானும் இப்போ அவங்க பண்ணுற வேலையெல்லாம் ட்விட்டரில் வந்து விஜய் படம் வந்தால் இப்போ யூடியூப்ல போய் லைக் போடுறது, மொதல் ஆளாக போய் பார்க்குறது, அதெல்லாம் நானும் பண்ணியிருக்கேன். ஸோ கட்சிங்கிறது வேற, அரசியல் வேற. அவங்க இன்னும் வந்து ரசிக மனப்பான்மையிலேருந்து வெளியே வரல அவங்க. இது வந்து கட்சி நாம் தமிழர் வந்து தன்னார்வமாக வந்து கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா வந்து தமிழ் தேசியத்துக்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அவங்க இன்னும் அரசியலுக்குள்ளே வரல, இன்னும் அந்த சினிமா ரசிக மனநிலை தான் இருக்காங்க. அதனால அவங்கள நாங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சியாக பொருட்படுத்தலை.
இல்ல அவங்க அவங்க இப்போ வந்து ட்விட்டர் வச்சிருக்காங்க, இன்ஸ்டா வச்சிருக்காங்க, இதெல்லாம் வச்சிருக்காங்க. குறிப்பா வந்து அண்ணன் பேசுறதுக்கு அண்ணன் சீமானுக்கு எதிராக பல வீடியோக்கள்லாம் போடுறாங்க. இது எப்படி எப்படி பாக்குறீங்க அதெல்லாம்?
அதுதான் அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி வந்து அவதூறுகள் வந்து கடந்து போயிடணும். நான் கடந்து தான் போயிட்டு இருக்கேன். அவதூறுகளுக்கு பதில் சொன்னா உண்மையாயிடாது. நாங்கள் வந்து கடந்து தான் போயிட்டு இருக்கோம். அதனால
உங்களுக்கு பெரிய சவாலா இருக்குது யாருக்கு? டி டிஎம்கே ஐடிங்களா இல்ல டிவிகே ஐடி விங்கா?
எங்க நாம் தமிழ் ஐடி விங்கு சவாலுங்கிறதே இல்லை.
இல்ல கேக்குறேன், இல்ல யாரு உங்களுக்கு வந்து ஈக்குவலா உங்க கூட வந்து ஃபைட் பண்றது இப்ப டிவி கேட்கலாம் டிஎம்கேவா?
அப்படி பார்த்தா டிவிகேல கொஞ்சம் எங்களை மாதிரி வந்து இளைஞர்கள் இருக்காங்க. ஆனா வந்து அவங்களுக்கு வந்து அரசியல் புரிதல் இல்லை, புரிதல் கம்மியா இருக்கு. அந்த இளைஞர்களும் எங்களை மாதிரி கொஞ்சம் புரிதலோட வந்து எங்கள்கிட்ட வந்து கருத்து ரீதியா வந்து மோதல் வச்சா கொஞ்சம் சிறப்பா இருக்கும்.
நன்றி.
நன்றி.